அன்புள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்றுலவட்டுமாக. அல்லாஹ் கடமையாக ஆக்கியிருக்கிற ஜும்ஆ துணை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். இந்த ஜும்மாவுடைய தினத்திலே நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மார்க்க விஷயம் என்னவென்றால், எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே முஸ்லிம்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்கிற ஒழுக்கங்களை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதிலே மிக முக்கியமான மனிதனுக்கு அடிப்படை தேவையாக இருக்கிற ஒழுக்கம் என்பது சுயமரியாதை. ஒரு மனிதனிடத்திலே சுயமரியாதை இல்லை என்றால் அவன் மனிதன் என்கிற இனத்திலிருந்தே விடுபடக்கூடிய அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த சுயமரியாதையை பற்றி அவ்வளவு முக்கியத்துவப்படுத்தி நமக்கு அறிவுரை சொல்லியிருக்கிறார்கள். எனவே நாம வாழக்கூடிய வாழ்க்கையில் சுயமரியாதையோடு இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணிக்கக்கூடிய ஒரு மக்களாக நபிகளானவர்கள் எவ்வாறு இந்த உலகத்திலே வாழ்ந்தார்களோ சுயமரியாதையோடு, சகாபாக்கள் எவ்வாறு சுயமரியாதையோடு வாழ்ந்தார்களோ அது போன்ற சுயமரியாதையோடு வாழ்ந்து மரணிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். எந்த நிலையிலும் எந்த காரணத்திலும் நாம சுயமரியாதை விட்டு இந்த உலகத்திலே வாழ்ந்துவிடக் கூடாது என்பதை சொல்லக்கூடிய பல்வேறு செய்திகளை நாம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சகாபிட்ட அறிவுரை சொல்றாங்க. ஒரு சகாபி, ஹக்கீம் என்று சொல்லக்கூடிய சகாபி, அவர்களிடத்திலே நபிகளார் அவர்கள் ஒரு அன்பளிப்பை கொடுக்கிறாங்க. கொடுத்த உடனே அந்த ஹக்கீம் என்கிற சகாபி என்ன செய்யறாரு? வாங்குகிறார். வாங்கிய உடனே திரும்பவும் என்ன செய்யறாரு? அல்லாஹ்வுடைய தூதரை மறுபடியும் கொடுங்க. மறுபடியும் ரசூலுல்லாஹ் கொடுக்குறாங்க. வாங்கிவிட்டு இரண்டாவது முறை வாங்கிவிட்டு மூன்றாவது முறையும் அந்த சகாபி அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ் எனக்கு மீண்டும் கொடுங்க. மறுபடியும் கொடுக்கப்படுகிறது, மறுபடியும் கொடுக்கப்படுகிறது. இப்படி தொடர்ச்சியாக கொடுத்து ஒரு கட்டத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபிக்கு அறிவுரை சொல்றாங்க, யா ஹக்கீம், ஹக்கீமே, இந்த பொருளாதாரம் செல்வம் என்பது இன்ன ஹதல் மால ஹதீரத்துன் ஹுல்வத்துன், இந்த செல்வம் என்பது பசுமையானது, இனிமையானது. அதை பார்க்கிற பொழுது ரொம்ப பசுமையாக தெரியும், அதை அனுபவிக்கிற பொழுது ரொம்ப இனிமையாக நமக்கு என்ன செய்யும், அதனுடைய சுவை இருக்கும். இதையெல்லாம் பார்த்து நீ மயங்கி விடாதே. இந்த பொருளாதாரம் நாம அனுபவிக்கிற இந்த செல்வங்கள் எல்லாம் பசுமையானது, இனிமையானது என்று ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு மேலும் நபிகளார் அவர்கள் அந்த சஹாபிக்கு அறிவுரை சொல்றாங்க, ஃபமன் அகதஹு பி சஹாவத்தி நப்சின், இதை போதும் என்ற உள்ளத்துடன் யார் எடுத்துக் கொள்கிறார்களோ, கிடைக்கிற அந்த பொருளாதாரத்தை யார் போதுமாக்கி கொள்கிறார்களோ, பூரிக்க லஹு ஃபீஹி, அதிலே அவர்களுக்கு பரக்கத் செய்யப்படும். நமக்கு பொருளாதாரம் கிடைக்கிறது என்றால் கிடைத்த உடனே அதனை போதுமாக்கி கொள்ள வேண்டும். ஆயிரம் ரூபாய் கிடைக்கிறது என்றால் போதும், அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று நம்ம சொல்லணும். ஆனா நம்ம என்ன செய்யறோம்? இது பத்தாது, இதுக்கு மேல அதிகமா வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். ரசூலுல்லாஹ் அந்த சஹாபிக்கு என்ன சொல்றாங்க? கிடைத்ததை வைத்து போதுமாக்கி கொள்ள வேண்டும், அதிலே அல்லாஹ்வுடைய அபிவிருத்தி பரக்கத் கிடைக்கும். மேலும் நபிகளார் அவர்கள் சொல்றாங்க, பமன் அகதகு பி இஸ்ராஃபி நஃப்ஸின், இதை பேராசையுடன் யார் எடுத்துக்கொள்கிறார்களோ, கிடைக்கிற பொருளாதாரம் பற்றாது இன்னும் அதிகமாக வேண்டும் என்று யார் நினைக்கிறார்களோ, லம் யுபாரக் லஹு ஃபீஹி, அதில் அபிவிருத்தி அவர்களுக்கு ஏற்படாது, பரக்கத்து கிடைக்காதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆனா நம்ம என்ன செய்யறோம்? பெரும்பாலும் நமக்கு கிடைப்பதை வைத்து போதுமாக்கி கொள்வது கிடையாது. கிடைத்ததை விட அதிகமாக வேண்டும் என்று நம்ம ஆசைப்படுகிறோம். அப்படி ஆசைப்பட்டால் நமக்கு எப்படி பரக்கத்து கிடைக்கும்? பரக்கத்துனா என்னங்க? குறைந்த பொருளாதாரத்தை வைத்து, குறைந்த அருள் வளத்தை வைத்து மிகப்பெரிய நன்மையை கொடுப்பது என்பது அல்லாஹ்விடத்துல வரக்கூடிய பரக்கத்து. இந்த அபிவிருத்தி என்பது யாருக்கு கிடைக்கும்? கிடைத்த பொருளாதாரத்தை போதுமாக்கி கொள்ளக்கூடிய மனிதருக்கு கிடைக்கும். யாருக்கு கிடைக்காது? இது பத்தாது, இது போதாது, இதை விட அதிகமாக வேண்டும் என்று யார் ஆசைப்படுகிறாரோ அவர்களுக்கு பரக்கத்து கிடைக்காது. ஆயிரம் ரூபாய் கிடைக்கும், ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகும். பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும், இருபதாயிரம் ரூபாய் செலவாகும். அப்ப எவ்வளவு அதிகமாக கிடைத்தாலும் நீங்க மாற்று மத மக்களை பாருங்க, குடும்பத்துல இருக்கிற ஏழு பேரும் வேலைக்கு போவாங்க. ஏழு பேர் இருக்கிறாங்கன்னு வைங்க, ஏழு பேரும் வேலைக்கு போய் ஏழு பேரும் என்ன செய்வாங்க? சிக்கனமாக செலவு செய்வார்கள். ஆனால் வரவை விட செலவு அதிகமாக இருக்கும். கடையில போய் அதிகமா நான் அசைவத்தை சாப்பிட மாட்டாங்க அதிகமா. நம்ம கூட என்ன செய்வோம், வாரத்துல ரெண்டு நாள் மூணு நாள் அசைவம் சாப்பிடக்கூடிய முஸ்லிம் குடும்பங்கள் இருக்கும். மாற்று மதத்தில் எடுத்துக்கொண்டால் வாரத்தில் ஒரு நாள் அசைவம் சாப்பிடுவது என்பது ரொம்ப அதிகம். அப்படி சாப்பிடக்கூடிய மக்கள் எவ்வளவு சாப்பிடுவாங்க? அளவாக வாங்கி அளவாக சமைத்து சாப்பிடுவார்கள். ஏன்? பொருளாதாரம் விரயமாகிவிடும், பொருளாதாரம் செலவாயிரும் என்று பார்த்து பார்த்து செலவழிக்கக்கூடிய குடும்பமே உழைக்கக்கூடிய குடும்பமாக இருந்தாலும் அந்த குடும்பத்தில பரக்கத்து நிலைக்க மாட்டேங்குது. அல்லாஹ் அவங்களுக்கு பரக்கத்து கொடுக்கல. எவ்வளவு வருமானம் வந்தாலும் செலவு அதை விட அதிகமாக, மருத்துவ செலவு, இந்த பிற செலவுகள் என்று அதிகமான செலவை அல்லாஹ் இழுத்து விடுகிறார். ஆனால் முஸ்லிம் குடும்பங்களுக்கு யார் போதுமாக்கி கொள்கிறார்களோ அந்த குடும்பத்திற்கு குறைந்த வருமானத்திலே மிகப்பெரிய அபிவிருத்தியை அல்லாஹ் ஏற்படுத்துகிறார் என்பதை நிதர்சனமாக நம்ம பார்த்து வருகிறோம்.
முஸ்லீம் குடும்பம்ல ஆறு பேர் இருப்பாங்க, ஒருத்தர் வேலைக்கு போவார், ஒருத்தர் எல்லா எல்லாருடைய செலவையும் பார்ப்பாரு, தாறுமாறா செலவழிப்பாரு, ஆனா காசு தீராது. என்ன காரணம்? அந்த குடும்பத்திற்கு அல்லாஹ் பரக்கத் செய்திருக்கிறான். நபிகளார்கள் அந்த சகாபிக்கு என்ன அறிவுரை சொன்னாங்க? போதுமாக்கி கொண்டால் பரக்கத்து கிடைக்கும், பேராசை அடைந்தால் பரக்கத்து கிடைக்காது என்று நபிகளார்கள் சொல்றாங்க. மேலும் சொல்கிறார்கள், கல்லதி ஏகுலு வலா யஸ்பஉ, உண்ட பின் வயிறார உண்ட பின் வயிறு நிரம்பாதவன் போலாவான். யார் போதுமாக்கி கொள்ளலையோ, வயிறு நிறைய சாப்பிடுறான், சாப்பிட்டாலும் வயிறு நம்புற மாதிரி தெரியல, அப்படிப்பட்ட ஆட்கள் தான் அவர்கள் என்று ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, உதாரணமாக சொல்லி அந்த சகாபிக்கு அறிவுரை சொல்றாங்க. மேலும் சொல்கிறார்கள், அல் யதுல் உல்யா ஹைரும் மினல் எதில் சுஃப்லா, உயர்ந்த கை தாழ்ந்த கையை விட சிறந்தது. எது சிறந்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க? வாங்குற கை சிறந்தது கிடையாதுங்க. ஆனா பெரும்பாலும் வாங்குற கையை கையில அதிகமா நம்ம பார்க்கணும். ஒரு ஆயிரம் ரூபாய் நீட்டுங்க, ஒரு பத்து கை நீட்டும் வாங்குற. ஆனா கொடுக்க சொல்லுங்க, எந்த ஒரு கையும் வராது. ஆனா நம்ம கொடுக்கக்கூடிய கையாக இருக்க வேண்டும், பிற மக்களுக்கு தர்மம் செய்யக்கூடிய கையாக இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் இதை சொல்றாங்க, தா உயர்ந்த கையை விட தாழ்ந்த கையை விட உயர்ந்த கை சிறந்தது. இப்படி இருக்கணும் கை, இப்படி இருந்து விடக்கூடாது, வாங்குற கையாக இருந்து விடக்கூடாது என்று நபிகளார் அவங்க அந்த சகாபிக்கு என்ன செய்யறாங்க, அழகாக அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில நம்ம இதை கடைபிடிக்கணும். ரசூலுல்லாஹ் சொன்ன அறிவுரை சகாபாக்களுக்கு மட்டும் கிடையாது, அந்த ஒரு சகாபிக்கு மட்டும் கிடையாது, எல்லா சகாபாக்களுக்கும் எல்லா முஸ்லிம்களுக்கும் கியாமத் நாள் வரை இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் போதுமான அறிவுரை. இந்த அறிவுரையை கேட்ட அந்த சகாபி சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, இதற்கு பிறகு வேற எந்த மனிதனிடத்திலும் நான் அறிவுரை கேட்க மாட்டேன். அவ்வளவு பெரிய அறி அறிவுரை இது. அப்ப இதை கேட்க நமக்கு சாதாரணமா இருக்குது. சுயமரியாதையை சாறு விழுந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இதை விட சுயமரியாதை யாராவது சொல்ல முடியுமா? கொடுத்தா நீ வாங்கிக்க, கொடுத்தா வாங்கிக்க, கையை நீ கையை நீட்டி வாங்கு, அதுல என்ன பிரச்சனை என்றெல்லாம் சொல்லக்கூடிய தலைவர்களை பார்க்கிறோம். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க? நூறு சதவீதம் சுயமரியாதை போதிக்கிறார்கள். அந்த சகாபி சொல்றாரு, இதுக்கு மேல யார்ட்டையும் நான் கேட்க மாட்டேன், அவ்வளவு பெரிய அறிவுரை. இந்த அறிவுரையை நம்ம கடைபிடிக்கணும். நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு வறுமை வந்தாலும் கையேந்தக்கூடிய நிலைக்கு நாம தள்ளிட உண்டாயிடக்கூடாது. காசு இல்லைன்னு கையேந்திரக்கூடாது, அல்லாவிடத்தில் தான் கையேந்த வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் வறுமைக்கு அஞ்சி அல்லாவிடத்திலே கையேந்தாமல் மனிதர்களிடத்திலே கையேந்துகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் வறுமையை அதிகமாக்கித்தான் தருவான். வறுமையில தான் கிடப்பாரு, வறுமையா இருக்குதுன்னு பிற பிற மனிதர்கிட்ட போய் அல்லாட்ட கேட்காம காசு கொடுங்க, ரொம்ப வறுமையா இருக்குது செலவுக்கு கொடுங்க என்று கேட்காம அல்லாவிடத்துல யார் கேட்கிறாரோ அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வான்?
வறுமையை நீக்குவான். இப்பொழுது இல்லாவிட்டாலும் கூடிய சீக்கிரத்தில் அவருடைய வறுமையை குறைந்த கால அளவு நீக்கி விடுவான். வாடுகிற காலகட்டத்தில் அவர் வறுமையிலிருந்து போக்கி விடுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்றாங்க. ஆனா பெரும்பாலும் யாசகம் யார் கேட்கிறா? வறுமையில இருக்கக்கூடியவர்கள் யாசகம் கேட்க ஆரம்பிப்பாங்க. ஆரம்பித்த பிறகு அந்த வறுமையெல்லாம் தீர்ந்து அடைக்க வேண்டிய கடன் எல்லாம் அடைத்த பிறகு வறுமையே இல்லை. அப்படிப்பட்ட நிலையில் அந்த யாசகத்தை நிப்பாட்டுகிறாரா என்று பார்த்தால் யாசகத்தை நிறுத்த மாட்டார். என்ன செய்வாரு? மேலும் யாசகம் கேட்போம், வாங்கின கை சும்மா இருக்காது இல்லையா? அப்ப வாங்க வாங்க என்ன செய்வார்னா அந்த கை அரித்து போய் வாங்கி கொண்டே இருக்கக்கூடிய மக்களை பார்க்கணும். யாருக்கு யாசகம் கேட்க அனுமதி? மூன்று பேருக்கு ரசூல் அனுமதி கொடுக்குறாங்க. அதுல ஒருத்தர் ரொம்ப வறுமையில இருக்கக்கூடிய கஷ்டப்படக்கூடிய ஒரு ஏழை. அவர் யாசகம் கேட்பது தப்பு கிடையாது. எது வரைக்கும்? தன்னுடைய வறுமை நீங்குகிற வரை. வறுமை நீங்கிவிட்டால் யாசகத்தை நிறுத்திவிட வேண்டும், உழைத்து உண்ண வேண்டும். அப்படி இருந்தும் என்ன செய்யறாரு? யாசகம் கேட்டுக்கொண்டே இருப்பது என்பது பெரும் பாவமாக, பெரிய பாவமாக, மறுமையிலே தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு பாவமாக நபிகளார் அவங்க சொல்லி காட்டுறாங்க. வறுமை ஏற்பட்டு விட்டால் உடனே இறைவனிடத்தில் நம்ம கையேந்தி அல்லாஹ்விடத்துல முறையிட வேண்டும். அல்லாஹ் தானே பொருளாதாரத்தை கொடுக்கிறான். அல்லாஹ் எபுசுத்து ரிசுக்கு, அல்லாஹ் தான் நாடியோருக்கு செல்வத்தை தாராளமாக வழங்குகிறான், தான் நாடியோருக்கு குறைத்து வழங்குகிறான். அப்ப பொருளாதாரத்தை வழங்குவது என்பது அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டில் உள்ளது. அல்லாஹ் சில நேரம் என்ன செய்வான்? நமக்கு வறுமையை ஏற்படுத்துவான். உடனே அல்லாஹ்விடத்துல நம்பிக்கை இழந்து விடக்கூடாது. சோதனைக்காக பொருளாதாரத்தை கொடுத்து சோதிப்பான், பொருளாதாரத்தை எடுத்து சோதிப்பான். அப்ப இந்த கட்ட இந்த நேரத்துல இந்த காலகட்டத்தில அல்லாஹ் நமக்கு பொருளாதாரத்தை எடுத்து சோதிக்கிறான். எனவே இறைவனிடத்தில் தான் நாம் திரும்ப வேண்டும் என்று நம்முடைய நோக்கம், நம்முடைய இலக்கு அனைத்துமே வறுமையை நோக்கியதாக அமைந்திருக்க வேண்டும். இந்த உலகத்துல இப்ப இருக்கிற வறுமையை நீக்கணும், அதுக்கு ஏதாவது நம்ம என்ன செய்வோம்? மார்க்கத்துக்கு முரணாக இருந்தாலும் பரவாயில்லை, சுயமரியாதை கெடுக்கக்கூடிய காரியமாக இருந்தாலும் பரவாயில்ல, நாம் அதை செய்து இந்த வறுமையை போக்கிக் கொள்ளலாம் என்று நம்ம நினைத்து விடக்கூடாது. வறுமையை கொடுக்கக்கூடிய இறைவன் நமக்கு செல்வத்தை கொடுப்பதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? கையேந்தி கேட்கணும். கையேந்தி கேட்கிற பொழுது இறைவன் நம்முடைய இயலாமையை பார்த்து, நம்முடைய இயலாமையை உணர்ந்து, கண்டிப்பா அவனுக்கு எல்லாம் தெரியும், நம்ம நம்முடைய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்தணும். இறைவா எனக்கு வேறு வழி கிடையாது, நீ தான் கொடுக்கணும், நீ தான் எடுத்துட்ட, நீ தான் இப்ப கொடுக்கணும், கண்டிப்பா நீ தான் கொடுக்கணும்னு சொல்லி வற்புறுத்தி கேட்கலாம். அல்லாவை வற்புறுத்துவதற்கு உலகத்துல யாருமே கிடையாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க வலியுறுத்தி கேட்பது என்பது அல்லாவை நிர்பந்திக்கக்கூடிய தகுதியில வராது.
அல்லாஹ் என்ன செய்வான்? மகிழ்ச்சியாக நீங்க கேட்கக்கூடிய துவாவை ஏற்றுக்கொள்வான் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எனவே வறுமை ஏற்படக்கூடிய ஏற்பட்டிருக்கக்கூடிய மக்கள் இறைவனிடத்தில் தான் முதலில் திரும்ப வேண்டும். அவனிடத்தில் கையேந்தி பிரார்த்தனை செய்து செய்துவிட வேண்டும். எக்காலத்திலும் சுயமரியாதை இழக்கக்கூடிய வேலைகளை செய்துவிடக் கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்க? அழகாக நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இன்னும் எந்த அளவுக்கு சொல்லி காட்டுறாங்க? ஒருவர் இந்த உலகத்திலே காலை நேரம் ஒரு கயிறை எடுத்துட்டு ஒரு மலை பகுதியில ஏறி அங்கே இருக்கக்கூடிய காய்ந்த விறகுகளை எல்லாம் வெட்டி சுமந்து கட்டி மலையிலிருந்து இறங்கி பொதுமக்களுக்கு என்ன செய்யறாங்க? போய் விநியோகம் செய்து விற்பனை செய்து அதன் மூலமாக ஈட்டிய பொருளாதாரத்தை செலவு செய்து மீதி இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை தர்மம் செய்வதுதான் சிறந்தது, யாசிப்பதை விட சிறந்தது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. உழைத்து உண்ண வேண்டும். உழைக்கப்பட்ட பொருளாதாரத்திலிருந்து உங்களுடைய குடும்ப செலவுகளை பார்க்க வேண்டும். உழைத்து வருகிற பொருளாதாரத்திலிருந்து நீங்கள் எஞ்சிய பொருளாதாரத்தை தான தர்மம் செய்ய செய்ய வேண்டும். அந்த பொருளாதாரம் என்பது யாசிக்கக்கூடிய பொருளாதாரத்தை விட சிறந்தது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சகாபாக்கள் அப்படித்தான் இருந்தாங்க. ஆயிஷா நாயகி சகாபாக்களை பத்தி சொல்றாங்க. நபிகளாரோடு இருந்த சகாபாக்கள் அனைவரும் உழைத்து உண்ணக்கூடியவர்களாக இருந்தாங்க, உழைக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அதன் காரணமாக அவருடைய உடம்புல வியர்வை அதிகமாக சுரந்து நாற்றம் எடுக்க ஆரம்பித்து விடும். அதன் காரணமாகவே என்ன செய்வாங்க, இவர்கள் குளிக்க வேண்டாமா என்று பல பல மக்கள் என்ன செய்வாங்க, சகாபாக்களை பார்த்து பேசுவார்கள். அந்த அளவிற்கு என்ன செய்வாங்க, உழைத்து உழைத்து உடம்பிலே வியர்வை சுரப்பி அதிகமாகி சுரந்து வியர்வையாக உடல் துர்நாற்றம் எடுக்கக்கூடிய அளவிற்கு உடல் உழைப்பு செய்யக்கூடிய மக்களால் சகாபாக்கள் இருந்தாங்க. அப்படிப்பட்ட உழைக்கக்கூடிய மக்களை தான் ரசூலுல்லாஹ் உருவாக்கினாங்க. ஆனா நம்மள பெரும்பாலான மக்கள் என்ன செய்யறாங்க, இலகுவாக பொருளாதாரம் கிடைக்குதான் பாக்குறாங்க. யாராவது கொடுத்துட்டு அதை வாங்கி கொண்டு அடுத்த வாரம் ஏதாவது கொடுப்பாரா, அடுத்த மாதம் ஏதாவது கொடுப்பாரா, இவ்வளவு நாள் கொடுத்தாரு திடீர்னு நிப்பாட்டிட்டாரு, என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு வாங்கிய அந்த மனிதர் அந்த பொருளாதாரத்திற்காக மனம் ஏங்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கணும். உடனே கொடுத்துட்டாரு வாங்கிட்டோம் அதோட விடு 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 விடலாம் என்று பல மக்கள் விடுவது கிடையாது. இன்னைக்கு கொடுத்தா நாளைக்கு கொடுப்பாரா, ஏன் கொடுக்கல, கொடுக்கணுமே அப்படின்னு ஏங்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. அப்படி ஏங்கவே கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அந்த சகாபி ஹக்கீம் என்கிற சகாபி கேட்டு கேட்டு வாங்குறப்ப ரசூலுல்லாஹ் அதானே சொன்னாங்க, இது இனிமையானது பசுமையானது, இதன் மேல ஆசைப்படாத. யார் பொருளாதாரத்தை போதுமாக்கி கொண்டாங்களோ அவங்களுக்கு பரக்கத்தை அல்லாஹ் கொடுப்பா. யார் பேராசைப்படுறாங்களோ அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. பேராசைன்னா என்னங்க, கொடுக்க மாட்டாரா கொடுக்க மாட்டாரான்னு ஏங்குவதுதான் பேராசை. கிடைத்தது போதும் என்று நினைப்பது போதுமாக்கி கொள்வது. கொடுக்க மாட்டாரா கொடுக்க மாட்டாரான்னு ஏங்குவது பேராசை. அப்ப இதை பேராசை அடைந்து விடக் கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, உழைத்துத்தான் உண்ண வேண்டும். தாவூது நபியை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தாவூது நபி அவர்கள் தன் கரத்தால் உழைத்து உண்ணக்கூடியவராக இருந்தார்கள்.
எல்லா நபிமார்களும் அப்படித்தான். தாவூது நபி ஏன் அதிகப்படுத்தி சொல்றாங்கன்னா, அவருடைய உடல் உழைப்பு அதிகமாக இருந்தது என்று ரசூல் என்ன செய்யறாங்க, தாவூது நபியை பற்றி குறிப்பிடக்கூடிய அந்த செய்தியை பார்க்கிறோம். அப்ப தேவையில்லாமல் யார் இந்த உலகத்துல யாசகம் கேட்கிறாங்க? சில பேர் பார்க்கிறோம், முசாபர்னு வருவாங்க, வந்து என்ன செய்வாங்க, ஒரு ஐந்து ரூபா பத்து ரூபா வாங்கிட்டு போவாங்க. போக போக என்ன செய்வாங்க, போன் எடுத்து இந்த பக்கம் கலெக்ஷன் ரொம்ப கம்மியா இருக்குது, அந்த பக்கம் எப்படி கலெக்ஷன், ஆண்ட்ராய்டு போன்ல இப்படி பேசக்கூடிய முசாபர் பெண்கள் ஆண்களை எல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்ப பொருளாதாரம் இருக்கிறது, சேமிப்பு இருக்கிறது. சில பிச்சைக்காரங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல நிறைய பணம், லட்சக்கணக்கான பணம் எல்லாம் சேமித்து வைத்திருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். கோயிலுடைய வாசல் என்ன செய்வாரு, பிச்சைக்கார யாசகன் அமர்ந்து கொண்டு பத்து பேர் இருபது பேர் அமர்ந்திருப்பாங்க. வெளியே வரக்கூடிய மக்கள்கிட்ட பிச்சை வாங்கி அதன் மூலமாக பிழைப்பு நடத்தக்கூடியவர்கள் சில பேர் எடுத்து பார்க்கறாங்க, அவன்கிட்ட பேங்க் அக்கௌண்ட்ல அஞ்சு லட்சம் ரூபா வச்சிருக்கிறான். அவனே சொல்றான் பெருமையா, நான் பிச்சை தான் எடுக்கிறேன், என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்ல அஞ்சு ரூபா இருக்குது. நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல அஞ்சு ரூபா இருக்குமா? வார கடைசியில பத்து ரூபா இருபது ரூபா இருப்பது ரொம்ப சிரமம். அப்ப இப்படிப்பட்ட மக்களாக இருந்து கொண்டு சுயமரியாதை பேணக்கூடிய மக்களா நம்ம இருக்கிறோம். ஆனா பெரும்பாலும் என்ன செய்யறாங்க, யாசகம் கேட்கக்கூடியவர்கள் தேவையின் அடிப்படையில் யாசகம் கேட்பது ரொம்ப குறைவாக மாறிவிட்டது. எல்லாமே பொருளாதாரம் இருக்கும், இருந்து ஏற்கனவே வாங்கி பழகிட்டோமே. அவங்களுக்கு மறுமையில் கிடைக்கக்கூடிய தண்டனை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. தேவையில்லாமல், வறுமையில இல்லாம, தேவையில்லாம யார் யாசகம் கேட்கிறாங்களோ அவங்களுடைய முகங்கள் மறுமையில எலும்புகளாக, எலும்பு எலும்பினுடைய தோற்றத்துல முகம் அவங்களுக்கு கொண்டு வரப்படும். முகத்துல சதையே இருக்காது. சதை தானே முகத்துக்கு அழகு. சதை ரொம்ப ஒடுக்கு விழுந்தா மனுஷன் மனுஷனுடைய அழகு குறையுமா இல்லையா? அதுவும் சதையும் தோடு இல்லாட்டி எப்படிப்பட்டதா இருக்கும்? அப்ப அந்த எலும்பு அந்த விகார தோற்றத்தை நம்மளால பார்க்க முடியாது. அந்த தோட்டத்துல யாரெல்லாம் இந்த உலகத்துல தேவையில்லாம யாசகம் கேட்டார்களோ அவர்கள் மறுமையில எழுப்பப்படுவார்கள் என்று எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. எனவே வறுமையில் வாழக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டால் சுயமரியாதை இழக்காமல் நாம வாழ வேண்டும். அல்லாஹ் நம்மை கா பாதுகாக்க வேண்டும். யாருக்கு எப்படின்னு சொல்ல முடியாது. இன்றைக்கு நான் செல்வந்தனா இருப்பேன், செல்வந்தனா தான் சாவேன்னு சொல்ல முடியுமா உறுதியா? எத்தனையோ செல்வந்தர்கள் மரணிக்கிற தருவாயில அஞ்சு பைசா கையில இல்லாம மரணித்த சகா மனிதர்கள் நிறைய பேரை பார்க்கிறோம். ஆரம்பத்துல கோடீஸ்வரரா இருப்பாரு, சாகர நேரத்துல அவருடைய மையத்து செலவுக்கு மற்றவர்கள் பொறுப்பேற்று செய்யக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவார். அப்ப யாருக்கு என்ன நிலை என்று யாருக்குமே தெரியாது, படைத்த அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் தெரியும். எனவே நம்முடைய இந்த வாழ்நாள்ல இறைவா சுயமரியாதை இழக்கக்கூடிய ஒரு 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 வேலையை எனக்கு உண்டாக்கி விடாதே, சுயமரியாதையோடு வாழ்ந்து மரணிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடு என்று அல்லாஹ்விடத்தில் அதிகமாக நம்ம என்ன செய்யணும், பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும்.
எந்த அளவுக்கு நபிலா அவங்க சொல்றாங்கன்னா, இஸ்லாத்துக்கு வருவாங்களா இல்லையா, அவங்களுக்கு பையத்து உறுதிமொழி கொடுப்பாங்க. ரசூல்லா அவங்களுடைய கை மேல ரசூல்லாவுடைய கையை வைத்து ரசூல்லா என்ன ரசூல்லாட்ட என்ன செய்வாங்க, சகாபாக்கள் உறுதிமொழி எடுப்பாங்க இஸ்லாத்திற்கு வருவதற்காக. அப்படி உறுதிமொழி எடுத்த ஆரம்பத்துல எடுத்த சில சகாபாக்கள் வர்றாங்க. ஒரு ஏழு பேரோ எட்டு பேரோ ஒன்பது பேரோ, தெளிவான எண்ணிக்கை ஹதீஸ்ல இல்ல. அப்படி வந்த அந்த சகாபாக்கள்கிட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நீங்க உறுதிமொழி எடுங்கன்னு சொல்றாங்க. அப்ப அந்த சகாபாக்கள் என்ன செய்யறாங்க, ஏற்கனவே உறுதி உறுதிமொழி எடுத்துட்டோமே யார் ரசூல்லா, ஏற்கனவே இஸ்லாத்துக்கு வந்துட்டோமே. அப்ப ரசூல்லா மறுபடியும் ரெண்டாவது தடவை சொல்றாங்க, மறுபடியும் உறுதிமொழி எடுங்கள். மறுபடியும் அந்த பதில சொல்றாங்க ரசூல்லா, மறுபடியும் மூன்றாவது முறையும் உறுதிமொழி எடுங்கள். அப்ப மறுபடியும் என்ன செய்யறாங்க, உறுதிமொழி எடுக்கிறோம் யார் ரசூல்லான்னு சொல்லி அந்த ஒன்பது பேர் என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட உறுதிமொழி எடுக்கிறாங்க. அப்ப ரசூல்லா சொல்றாங்க, அன் தஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஅன், அல்லாஹ்வை நீங்கள் வணங்க வேண்டும், அல்லாஹ்வை தவிர்த்து வேற எவற்றையும் வணங்கிவிடக் கூடாது என்று சொல்லிட்டு ரசூல்லா மேலும் சொல்றாங்க, வஸ்ஸலாத்தில் ஹம்சி, ஐவேளை தொழ வேண்டும், வ துத்தீஉ வ அஸர்ர கலிமத்துன் ஹஃபியத்துன், எனக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், எனக்கு மாறு செய்து விடாதீர்கள். அப்படி சொல்லிட்டு அந்த மக்களிடத்துல சப்தம் இல்லாமல் குறைவான சத்தத்துல அந்த ஒன்பது பேர்ட்ட ரசூலா சொல்றாங்க, வலா தஸாலு நாஸ ஷைஅன், மக்களிடம் எதையும் யாசித்திராதீங்க. யார்கிட்ட? இஸ்லாத்தை ஏற்க வந்த சகாபாக்கள்கிட்ட இஸ்லாத்தை சொல்லி கொடுத்த நபிகள் நாயகம் அவங்க பிறகு இன்னொரு உறுதிமொழி கொடுக்குறாங்க. அந்த உறுதிமொழி என்ன உறுதிமொழி? நீங்க மக்களிடத்துல கையேந்தி யாசகம் கேட்டு விடாதீர்கள் என்று உறுதிமொழி இருக்கிறாங்க. அப்ப எவ்வளவு முக்கியமானது யோசித்து பாருங்க. அல்லாவை வணங்க வேண்டும், அல்லாவை தவிர்த்து வேற யாரையும் வணங்கக்கூடாது என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படை அடிப்படை தளம், அடித்தளம். அதற்கு பிறகு இறைவனை வணங்க வேண்டும் என்பது இரண்டாவது அடித்தளம். அதற்கு பிறகு நபிகளாரை பின்பற்ற வேண்டும் என்பது மூன்றாவது அடித்தளம். நான்காவதாக மிக முக்கியமான அடித்தளத்தை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க மக்களிடத்துல கையேந்தி விடாதீர்கள், சுயமரியாதை இழந்து விடாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, தெளிவாக சகாபாக்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இதை புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில எந்நேரத்திலும் சுயமரியாதை இழக்காத ஒரு முஸ்லிம்களாக நாம வாழ்ந்து மரணிக்க வேண்டும். அதற்காக இறைவனிடத்துல கையேந்தி நாம பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். நம்ம இப்போ இப்போ இந்த இந்த நேரத்துல செல்வம் அதிகமாக நம்ம இடத்துல இருக்கலாம், சில மக்கள்கிட்ட குறைவா இருக்கலாம். போதுமானதாக அல்லாஹ் நம்முடைய குடும்பத்துடைய செலவுகளை போதுமாக்கி தந்திருப்பார். சில நேரங்கள்ல நமக்கு வறுமை ஏற்படுகிற பொழுது தவறான எண்ணங்களை எல்லாம் சைத்தான் ஏற்படுத்துவான். யாருக்குமே வராதுன்னு சொல்ல முடியாது. எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலும் தவறான எண்ணங்கள் உள்ளத்திலே தோன்றும். அந்த காரியத்தை செஞ்சா என்ன, இந்த வருமானம் ஹராமான வருமானத்தை செஞ்சா என்ன, அப்படி பார்த்தா என்ன, இப்படி பார்த்தா என்னன்னு சொல்லி எப்படியாவது பொருளாதாரம் கிடைக்கக்கூடிய ஒரு வழியை, தவறான வழியாக இருந்தாலும் அதை நோக்கி செல்வதற்குண்டான ஒரு சிந்தனையை உள்ளத்திலே சைத்தான் ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவார்.
நல்ல மக்களுக்கு தானே ஏற்படுத்துவான், கெட்டவனுக்கு ஏற்படுத்துவா போறான்? அவன் ஏற்கனவே அந்த வழிகேட்டில் தான் இருக்கிறான். அப்ப நல்ல மக்களுக்கு ஊசலாட்டத்தை அதிகமாக ஏற்படுத்துகிற பொழுது அந்த நேரத்திலே அந்த ஊசலாட்டத்தை எல்லாம் அடித்து நொறுக்கி அதை தாங்கி கொண்டு இறைவனுடைய மார்க்கத்தின் அடிப்படையில இந்த உலகத்திலே வாழ வேண்டும், பொருளாதாரத்தை சம்பாதிக்க வேண்டும், வறுமையை சகித்து கொண்டு இந்த உலகத்திலே வாழ வேண்டும் அப்படின்னு உறுதியோடு சுயமரியாதை இழக்காத ஒரு முஸ்லிம்களாக வாழ வேண்டும் என்றால் இறைவனிடத்துல கையேந்தி நம்ம பிரார்த்தனை செய்யணும், அனுதினமும் செய்ய வேண்டும். இறைவா பொருளாதாரத்தை கொடு என்று செய்வதோடு மட்டுமல்லாமல் இறைவா சுயமரியாதை இழக்க செய்து விடாதே, வறுமையின் மூலமாக மிகப்பெரிய சோதனை எனக்கு கொடுத்து விடாதே என்று அதிகமாக பிரார்த்தனை செய்து அல்லாவிடத்தில் மீளக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வான் என்று கூறி ஜும்மாவின் முதலுரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.